வணக்கம் மக்களே. தினமும் ஒரு வாழைப்பழம், ஒரு வாழைப்பழம் நீங்க சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அந்த ஊட்ட சத்துக்கள் என்னென்ன, நம்மளுடைய உடலுக்கு அது எப்படியெல்லாம் பயன் தரப்போகுது, எந்த மாதிரியான விஷயங்களுக்கு அது உதவ போகுது அப்படின்றத இந்த ஒரு பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? வாங்க மக்களே பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைட்ல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சிருங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ள போயிடலாமா? ஸோ வாழைப்பழம் அப்படின்றது வந்து நல்லது, கண்டிப்பா நமக்கு தெரிஞ்சிருக்கும். தினமும் வாழைப்பழம் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்றதையும் நம்ம அடிக்கடி கேட்டிருப்போம். ஆனா வாழைப்பழம் சாப்பிடாம தினமும் வந்து எத்தனை சாப்பிடலாம், இதை குறித்து வந்து ஆய்வு வந்து சொல்வது என்ன அப்படின்ற மாதிரியான நிறைய அற்புதமான தகவல்களை இந்த ஒரு பதிவை வந்து நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். என ஸ்கிப் பண்ணாம பார்த்து முடிச்சிருங்க. வாழைப்பழம் அப்படின்னா ஆண்டுதோறும் கிடைக்கக்கூடிய ஒரு விலை மலிந்த ஒரு பழம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ வாழைப்பழங்களை வந்து ரகங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். நிறைய வாழைப்பழம் இருக்கு. ஆனால் நமக்கு தான் அவ்வளோ ஒன்றும் தெரியாது. எந்தெந்த வாழைப்பழம் எப்பெல்லாம் நம்ம பயன்படுத்தணுன்ற ஒரு விவரம் கூட நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு வாழைப்பழம் எந்த ஒரு பழமாக இருந்தாலும் இந்த ஒரு வாழைப்பழத்தை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வாழைப்பழம் வந்து ஆற்றல் தரக்கூடியவை, உடல் எடையை கட்டுக்குள் வைக்க உதவும், தினசரி வேண்டிய நார் சத்து கிடைக்கும், ரத்த அழுத்தம், இந்த மாதிரி நிறையவே வந்து விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ வந்து இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? இதில் வந்து மேங்கனீஸு, பொட்டாசியம் மற்றும் vitamin B, vitamin B six போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை கொண்டு இருக்கு. நடுத்தர அளவிலான நூற்றி பதினெட்டு கிராம் கொண்ட வாழைப்பழங்கள் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை குறித்து நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது கலோரிகள் நூற்றி ஐந்து கிராம், காப்ஸு, நார் சத்து, கொழுப்பு, வைட்டமின் சி, வைட்டமின் இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு முழுமையான ஊட்டச்சத்து இதை கொடுக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு வாழைப்பழம் வந்து பெரும்பாலான கலோரிகள் கார்போஹைட்ரேட்டுகள் இருந்து வருது. இது மிக குறைந்த அளவு புரதம் மற்றும் கொழுப்பை மட்டுமே கொண்டிருக்கு. புரதம் மற்றும் கொழுப்பு இணைந்து வாழைப்பழத்தின் மொத்த கலோரி உள்ளடக்கம் எட்டு சதவீதம் மட்டுமே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ புரதம் வந்து உடல்ல முக்கிய கூறு. இது சரியான நோய் எதிர்ப்பு செயல்பாடு, திசு சரி செய்தல், தசைகளை உருவாக்குதல் மற்றும் எலும்பு ஆரோக்கியத்திற்கு தேவை. மேலும் கொழுப்பு ஆற்றலை வந்து அளிக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. கொழுப்பில் வந்து கரையும் ஊட்டச்சத்து உறிஞ்சுவதற்கு இவை வந்து உதவுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஹார்மோன் உற்பத்தி மற்றும் மூளை ஆரோக்கியத்திற்கு பங்கு வகிக்கிறது. வாழைப்பழங்கள்ல புரதமும் கொழுப்பும் வந்து குறைவு என்பதனால இதை சிற்றுண்டியாக சேர்த்தாலும் ஆரோக்கியமான கொழுப்பு மற்றும் புரதம் கொண்ட உணவை வந்து சேர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ வாழைப்பழம் ஏதாவது பக்க விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழைப்பழங்கள் வந்து நன்மை செய்யக்கூடியவை. ஆனால் நன்மை என்பதற்காக முழுமையாக அதை மட்டும் வந்து எடுக்கவும் கூடாது. ஏன்னா இது வந்து அதிக கலோரி உணவல்ல என்றாலும் வாழைப்பழம் உடலுக்கு தேவையானதை விட அதிக கலோரிகளை சாப்பிட காரணமாக இருப்பதனால இது உடல் எடையை அதிகரிக்கலாம். ஏனெனில் இதில் இருக்கக்கூடிய கலோரிகளில் தொண்ணூறு சதவீதம் கார்போஹைட்ரேட்டுகள்லேருந்து வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பழுக்காத அல்லது பச்சை வாழைப்பழங்களில் கார்போஹைட்ரேட்டுகளின் முக்கிய ஆதாரம் ஸ்டார்ச். ஸோ பழம் பழுக்கும் போது இது சர்க்கரையாக மாறுகிறது. ஸோ சர்க்கரையாக மாறிடுச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து பிரச்சனை தானே. ஸோ பிளட் சுகர் இருக்கிறவங்க இல்லை கண்டிப்பாக எடுத்துக்க கூடாது தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து கலோரிகளுடைய பெரும்பகுதி சர்க்கரையிலேருந்து வரலாம். அதிக அளவு எடுப்பது புரதம் மற்றும் கொழுப்பு சமநிலைப்படுத்தாமல் இருப்பதனால இது நீரளவு அல்லது இந்த அதாவது சுகர் பேஷண்ட்ஸ்லாம் வந்து எடுத்துக்கும் போது சர்க்கரை கட்டுப்பாட்டை வந்து அது கடினமாக்கலாம், அதனால் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதிகமாக வாழைப்பழங்கள் சாப்பிட்றது ஊட்டச்சத்து குறைபாட்டை உண்டு செய்யலாம். புரதம், கொழுப்பு, கால்சியம், வைட்டமின் டி மற்றும் இரும்பு போன்ற ஊட்டச்சத்துக்கள் வந்து குறையலாம். குறிப்பாக இத்தகைய ஊட்டச்சத்தை நீங்கள் எடுக்காத போது சிறுநீரக செயலிழப்புள்ளவர்கள் பொட்டாசியம் அளவை வந்து கண்காணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து சிறுநீரக செயலிழப்பு அப்படின்னா அது வந்து எந்த ஒரு பிரச்சனையாக கூட இருக்கலாம். அதாவது சிறுநீரக பிரச்சனையே, சிறுநீரக கற்கள், சிறுநீரக தொற்று பாதிப்பு இந்த மாதிரி. ஸோ அவர்கள்லாம் கூட பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தினசரி எத்தனை வாழைப்பழங்கள் எடுக்கலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, உடல் சரியாக செயல்பட பல வகையான ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படும். அனைத்தையும் வந்து சீராக பெறுவதற்கு சிறந்த வழி ஒவ்வொரு ஊட்டச்சத்து அடங்கிய உணவு குழுவிலிருந்தும் பல்வேறு உணவுகளை சீராக எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். தினசரி ஒன்று அல்லது இரண்டு என்று வரையறுக்கப்பட்ட எண்ணிக்கை தேவை கிடையாது. இது வந்து ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட கலோரி மற்றும் ஊட்டச்சத்து தேவைகளை பொறுத்தது. இப்போ ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு வாழைப்பழம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா அட் the same time நீங்களும் அதே மாதிரி சாப்பிடக்கூடாது. ஸோ அவங்களுடைய பாடி கண்டிஷன் வேறு, உங்களுடைய பாடி கண்டிஷன் வேறு. உங்களுக்கு தேவையான அந்த கலோரி எவ்வளோ, உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு உடம்புக்கு தேவையான ஒரு கலோரி வேணும், கால்சியம் வேணுமோ, நீங்கள் அப்போ அந்த சத்து உள்ள வாழைப்பழங்களை மட்டும் எடுத்துக்கலாம். அது வந்து வாழைப்பழம் மட்டும் நான் சொல்ல வரல, எந்த ஒரு ஊட்டச்சத்தாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பழமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குறிப்பிட்ட உடலுக்கு தேவையான அந்த ஊட்டச்சத்துக்களை மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக சொல்ல போனால் வந்து ஆரோக்கியமானவர்கள் நாள் ஒன்றுக்கு ஒன்று அல்லது இரண்டு வாழைப்பழங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே எடுத்துக்காதீங்க. ஏன்னா வந்து அதுக்கு மேலே நீங்கள் எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் ஒரு டாக்டர் கிட்ட போய் உங்களுடைய பாடி கண்டிஷனை பொறுத்தும் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய பழம் தானே, எவ்வளோனா சாப்பிட்லாம் அப்படின்னு வந்து சாப்பிடாதீங்க.
முக்கியமாக வந்து ஒரு விஷயத்துக்கு இந்த ஒரு வாழைப்பழம் வந்து உதவுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா செரிமானம். ஸோ ஜீரண மண்டலத்தை ஆரோக்கியமாக பாதுகாக்க உதவக்கூடிய ஒரு பழம் அப்படின்னா முதல் விஷயமா இந்த ஒரு செரிமானம் தான், அதாவது ஒரு வாழைப்பழம் தான். ஸோ வாழைப்பழத்தில் ஏராளமான நார் சத்து உள்ளது. இது மலச்சிக்கலை நீக்குகிறது. வாயு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வயிற்றில் உள்ள பிடிப்புகள் போன்ற பிரச்சனைகளையும் வந்து நீக்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தால் வயிறு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். வாழைப்பழம் உடலை வந்து ஆரோக்கியமாக வைத்து உடலில் உள்ள நீர்ச்சத்து குறைபாட்டை பூர்த்தி செய்கிறது. ஸோ வயிற்றுப்போக்கு பிரச்சனைகளுக்கு வாழைப்பழம் பேருதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலும்புகளை வலிமையாக்க. ஸோ எலும்பு அப்படின்றது வந்து வலிமையாக இருக்கணும் தானே. தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தால் உடலில் எலும்புகள் வலுவடையும். வாழைப்பழத்தில் ஏராளமான கால்சியம் இருக்குது. இது எலும்புகளை பலப்படுத்துகிறது மற்றும் பலவீனத்தை நீக்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வாழைப்பழத்தில் உள்ள ப்ரோபயாட்டிக் பாக்டீரியா உணவுல இருந்து கால்சியத்தை உறிஞ்சுகிறது. இதனால் உடல் வந்து நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றது நீரிழிவு நோயை கட்டுப்பாடு செய்ய உதவுது. ஏனெனில் இதில் அதிக அளவு நார்சத்து இருக்கு. நார்சத்து உட்கொள்வது ரத்த சர்க்கரையை வந்து குறைக்க உதவுது. நீரிழிவு நோயில பல பழங்களை வந்து சாப்பிட முடியாது. ஆனால் வாழைப்பழத்தை குறைந்த அளவில் உட்கொள்வதனால உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தினமும் வந்து ஒரு வாழைப்பழம் போதுமா? கண்டிப்பாக சாப்பிடலாம். அதே சமயத்தில் இந்த செவ்வாழை இந்த மாதிரியான வாழைகளை சாப்பிட பழகுங்க. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப ஆரோக்கியத்தை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போன்ற நிறைய அற்புதமான விஷயங்கள், ஆரோக்கியமான தகவல்கள்லாம் நிறைய இருக்க மக்களே. நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க, நல்ல நல்ல விஷயங்களை கேளுங்க. நன்றி, வணக்கம்.